கடகராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பாதகாதிபதியான சுக்கிரன், பதினொன்றாம் வீட்டு அதிபதியான சுக்கிரன் பதினொன்றாம் வீட்டுக்கே வராரு, பாதகஸ்தானத்துக்கே வராரு. அதனால் உங்களுக்கு கெடுதல் ஏற்படுமான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. ஏன் அப்படின்னா அந்த இடத்துல ஏற்கனவே சு சூரியன், குரு ஆகிய கிரகங்களின் சேர்க்கை உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்திட்டு இருக்கு. ஓம் ஸ்ரீ குருப்யோ நமகா. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். சுக்கிர பெயர்ச்சி பலன்கள். இந்த சுக்கிர பெயர்ச்சி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனன கால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். அது என்ன சுக்கிர பெயர்ச்சி? ஏன்னா ஒவ்வொரு மாதமும் சொல்லிட்டு இருக்கீங்க, எங்களுக்கு அதனால் என்ன நல்லது நடக்கும்னு தெரியல சார் அப்படின்ட்டு சில பேர் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க. சுக்கிரன் நல்ல இடத்துல இருந்தால் நல்ல நண்பர்கள் அமைவார்கள். ஏன் அப்படின்னு கேட்டால் களத்திரக்காரகன் சுக்கிரன். களத்திரக்காரகன்னா திருமண உறவுக்கு சுக்கிரன், திருமணம் கடந்த உறவுக்கு சுக்கிரன், நல்ல நண்பர்கள் அமைவதற்கு சுக்கிரன், நல்ல நண்பர்கள் அமையாமல் போவதற்கும் சுக்கிரன். சில பேர் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஐசோலேட்டடாக இருப்பாங்க, தனிமை விரும்பியாக இருப்பாங்க. அவங்க ஜாதகத்திலலாம் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் வந்து அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்காது, மறைவு ஸ்தானத்தில் இருக்கும். சில பேர் பார்த்தீங்கன்னா அவங்க பண்ணுறது என்னமோ ஏதோ ஒரு படத்தில் சொல்கிற மாதிரி எல்லாம் வந்து ஒரு பதட்டமாகவே பண்ணுவாங்க. சில விஷயங்களை வந்து யாருக்கும் தெரியாமல் இருக்கணும் அப்படின்ட்டு ரகசியமாகவே பண்ணுவாங்க. அதற்கும் காரணம் சுக்கிரன் தான். ஸோ சுக்கிரன் நல்ல வி விதத்தில் இருந்துட்டார்னா உங்களுக்கு எப்பேற்பட்ட நல்ல நண்பர்கள் அமைவார்களோ அதற்கேற்றாற் போல உங்களுக்கு நல்ல வாழ்க்கை துணையும் அமையும். அது மட்டும் இல்லை, சுக்கிரன் நல்லா இருந்துட்டா குரு சாதகமாக இல்லாட்டினா கூட சுக்கிரன் மூலமாக உங்களுக்கு பல நன்மைகளை ஏற்படுத்தி கொடுப்பார். ஏன் அப்படின்னு கேட்டால் சுக்கிரன் அசுர குரு மட்டும் கிடையாது, குரு பகவானுக்கு, பிரகஸ்பதி பகவானான குரு பகவானுக்கு மாப்பிள்ளையும் கூட. என்னதான் மாப்பிள்ளையாக இருந்தாலும் ரெண்டு பேருக்கு எதிரி. அதாவது சுக்கிரனுக்கு மட்டும்தான் இறந்தவர்களை உயிர் உயிர்ப்பிக்கக்கூடிய சஞ்சீவனி மந்திரத்தை தெரிந்தவர். அதனால தான் சுக்கிரன் வந்து கொஞ்சம் பவர்ஃபுல், குருவை காட்டிலும் பவர்ஃபுல். அதே சமயம் இந்த சுக்கிரன் சாதகம் இல்லாத இடத்துல இருந்துட்டார்னா, களத்திரஸ்தானம்னு சொல்லக்கூடிய ஏழாம் இடத்துல இருந்துட்டார்னா நண்பர்கள் விஷயத்திலும் சரி, களத்திரம் நல்ல வாழ்க்கை துணை அமைவதில் விஷயத்திலும் சரி, நிம்மதி இல்லாத வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுக்கு நிம்மதி இல்லாமல் போகும். ஸோ மனுஷன் நிம்மதியாக இருக்கணும்னா குரு இருந்து பிரயோஜனம் இல்லை, சுக்கிரன் சாதகமாக இருக்கணும். அப்படிப்பட்ட சுக்கிர பெயர்ச்சி இந்த மாதத்தில் ஏற்படுகின்றது. மே மாதம் பத்தொன்பதாம் தேதி ஏற்படுகின்றது. பத்தொன்பதாம் தேதி ராத்திரி விடிஞ்ச இருபதாம் தேதி அந்த டைமில் ஏற்படுறது. எங்கேருந்து எங்கே அப்படின்னு கேட்டால் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார்.
ரிஷபராசி தன்னுடைய ஆட்சி வீடு. ரிஷபராசியில் ஆட்சி ஆட்சி வீட்டில் போய் அமரும் பொழுது, குருவோடு இணையும் பொழுது உங்களுக்கு தன்னுடைய சொந்த வீட்டில் போய் அமர போகிறாரு. என்றைக்குமே என் வீட்டில் போய் உக்காந்தேன்னா நான் கொஞ்சம் அதிகாரமாக பேசுவேன்ல, அது மாதிரி சுக்கிரன் அந்த இடத்துல பவர்ஃபுல்லாக இருப்பார். இதில் என்ன ஒரு நல்ல விஷயம்னா, சூரியன் கொஞ்சம் தள்ளி போயிடுவார். அதனால் சூரியனுக்கும் சுக்கிரனுக்கும் நெருக்கம் குறைவாக இருக்கிற நெருக்கம் ஜாஸ்தி இருக்கிறதுனால அஸ்தங்கித பலனும் கிடையாது. அஸ்தங்கிதம்னா மறைவு ஸ்தானமும் கிடையாது. அதனால் சுக்கிரன் உங்களுக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்த போகிறாரு. அப்படிப்பட்ட நல்ல பலன்கள் உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம். வாருங்கள், உங்கள் ராசியை அறிவோம். கடகராசி. கடகராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பாதகாதிபதியான சுக்கிரன், பதினொன்றாம் வீட்டு அதிபதியான சுக்கிரன் பதினொன்றாம் வீட்டுக்கே வராரு, பாதகஸ்தானத்துக்கே வராரு. அதனால் உங்களுக்கு கெடுதல் ஏற்படுமான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. ஏன் அப்படின்னா அந்த இடத்துல ஏற்கனவே சு சூரியன் குரு ஆகிய கிரகங்களின் சேர்க்கை உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்திட்டு இருக்கு. யோகாதிபதியோடு சேருகின்ற பாதகாதிபதி, ஈவந்தோ பாதகாதிபதி சொந்த வீட்டுக்கு போனாலுமே அந்த இடத்துல யோகாதிபதி ஓரளவுக்கு நன்மையை ஏற்படுத்துவார். உங்களுக்கு வெற்றி வருவதில் தாமதம் ஏற்படுமே தவிர வெற்றி வராமல் போகாது. அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். அதாவது எந்த ஒரு விஷயத்திலும் ஒரு இழுபறிக்கு அப்புறம் தான், அதாவது ஒருத்தரை பார்க்க போகிறீங்க அப்படின்னா அங்கே போயிட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் நிற்க வச்சு வக்க உங்களை வெயிட் பண்ண வச்சுட்டு அதுக்கப்புறமா அவர் அங்கே போயிருக்காரு இங்கே போயிருக்காரு, இந்த சில சினிமாவில் காமிப்பாங்க, அவங்கள வெயிட் பண்ண வச்சுட்டு அந்த அந்த மீட்டிங் போயிருக்காரு இந்த மீட்டிங் போயிருக்காருன்னு, அந்த மாதிரி உங்களுக்கு நேர விரயம் ஏற்படுமே தவிர உங்களுக்கு நஷ்டங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பில்லை. அதே சமயம் உங்களுக்கு நான்காம் இடத்ததிபதியான சுக்கிரன் பதினொன்றாம் இடத்துக்கு போகிறதுனால பூமி தொடர்பான லாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது சொந்த வீடு வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா குரு மூணாம் இடத்தை பார்க்குறாரு. இதுக்கெல்லாம் அதாவது பேசிக் ஒர்க் இருக்குல்ல, அதாவது இடம் பார்க்கறது, இடத்துக்கு வந்து அந்த வாஸ்து பார்க்கறது, அந்த இடத்துல போயிட்டு அந்த இடத்தினுடைய பேப்பர்ஸ் டாக்குமெண்ட்ஸை வெரிஃபை பண்ணுறது, இதெல்லாம் பண்ணுறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் இப்பொழுது இருக்கும். அதனால் கொஞ்சம் அலைச்சல் ஏற்படும். வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் வருமானம் ஏற்படுகின்ற சூழ்நிலை இருக்கு. ஏன்னா இரண்டாம் வீட்டு அதிபதி லாபஸ்தானத்தில் சுக்கிரனோட இணைஞ்சிருக்காரு. இதனால் உங்களுக்கு வருமானம் ஏற்படும் வியாபாரத்தில். அதே சமயம் கலைத்துறை நண்பர்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பொதுவாக பதினொன்றாம் இடத்துக்கு எந்த கிரகங்கள் வந்தாலுமே, எத்தனை ஒரு நவ கிரகமும் பண்ண பதினொன்றாம் இடத்துக்கு வந்தால் அது உங்களுக்கு ஆதாயத்தை தான் ஏற்படுத்தும் எல்லாருக்குமே. உங்களை பொறுத்த வரைக்கும் பதினொன்றாம் இடத்திற்கு சுக்கிரன், சூரியன், குரு ஆகிய கிரகங்களின் சேர்க்கையின் காரணமாக வியாபாரத்தில் செழிப்புத்தன்மை ஏற்படும். வியாபாரத்தில் வருமானம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. படிக்கிற குழந்தைகளுக்கு அறிவாற்றல் அதிகரிக்கக்கூடிய யோகம். ஏன்னா குரு, சூரியன், சுக்கிரன் ஆகிய கிரகங்கள் ஐந்தாம் இடத்தை பார்க்கறதுனால கலைத்துறை நண்பர்களுக்கும் சரி, கலைத்துறை சார்ந்த படிப்பு செய்கிறவங்க, ஃபேஷன் டிசைனிங் படிக்கிறவங்க, இந்த மாதிரி computer related, computer media graphics related இந்த மாதிரி படிப்பு சம்பந்தப்பட்ட படிக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் அமோகமான பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் உங்களுடைய நண்பர்கள் மூலமாக உதவிகள் கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் ஏற்படுகின்ற சூழ்நிலை.
இது நாள் வரைக்கும் எதிராக செயல்பட்டவர்கள் கூட இப்போ சற்று அடங்கி இருப்பாங்க. உங்களுக்கு தொல்லை இல்லாமல் இருப்பாங்க, தொல்லை கொடுக்காம இருப்பாங்க. ஸோ மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இந்த சுக்கிர பெயர்ச்சியானது மே பத்தொன்பதாம் தேதி ராத்திரியிலேருந்து ஜூன் பத்து தேதி வரைக்கும் உங்களுக்கு லாபத்தையும் அனுகூலத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும், செல்வாக்கை ஏற்படுத்தி கொடுக்கும். உத்தியோக ரீதியாக அரசாங்க வேலைக்காக முயற்சித்து கொண்டிருப்பவர்களுக்கு எதிர்பாலினத்தவர்களின் உதவியை கொண்டு அந்த வேலையில் சேருவதற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தும். ஸோ நீண்ட நாட்களாக பிரச்சனையை சந்தித்து கொண்டிருப்பவர்களுக்கும், அதாவது கடகராசி நண்பர்களுக்கு அந்த பிரச்சனைகளினால் பிரச்சனைகளினால் ஏற்படுகின்ற பாதிப்புகள் குறைகின்ற மாதமாக இந்த சுக்கிர பயிற்சி ஏற்படுத்துகின்றது. இந்த சுக்கிர பயிற்சிக்கு நீங்கள் என்ன பரிகாரம் பண்ணால் எங்களுக்கு மேலும் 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 நற்பலன்கள் ஏற்படும். ஏன்னா அஷ்டம சனி நடக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அம்பாள் வழிபாடு செய்வது சிறப்பு. துர்கா சப்த ஸ்லோகியை தினமும் தியானித்து வாருங்கள். உங்களுக்கு மன அமைதி ஏற்படுறது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு கௌரவம் அதிகரிக்கும், செல்வாக்கு உங்களை தேடி வரும், கௌரவ பதவிகளில் அமருவதற்குண்டான வாய்ப்பும் ஏற்படுத்துகின்ற ஒரு சிறப்பான நாட்களாக இந்த சுக்கிர பயிற்சி இருக்கும். இந்த சுக்கிர பயிற்சியின் பலன்கள் உங்களுக்கு சாதகமாக அமைந்திட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை அம்பாளின் பாதார விந்தங்களில் சமர்ப்பித்துக் கொள்கிறேன். அதன் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் நடந்த வேண்டும். அப்படிப்பட்ட நன்மைகள் உங்களுக்கு எப்போ நடக்குங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு உங்களுடைய தனிப்பட்ட ஜாதக பலன்களை அறிந்து கொள்வதற்கு அடியேனை தொடர்பு கொள்ளலாம். அதன் மூலமாக உங்களுடைய எதிர்கால வாழ்வை நீங்கள் கரெக்டாக பிளான் பண்ணிக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும் ஒரு நல்ல அட்வைஸ் கிடைக்கிறதுக்கு முயற்சி செய்யுங்க. இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாக நடந்திடும் என்பதை சொல்லி உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.